ಲಾರಿ ರೈಲು ರೈಲು ಲಾರಿ ಲಾರಿ ರೈಲು ಸುತ್ತತೆ ಮತ್ತೆ ನಾಪತ್ತೆ ಹತ್ತೈದಿಂದ ಹುತ್ತೆ ಮತ್ತೆ ಮತ್ತೆ ನಾಪತ್ತೆ ಹತ್ತೈದಿಂದ ತುತ್ತೆ ನಮಸ್ತೆ ನನ್ನ ಹೆಸರು ಬಂದ ನಾನು ಇವತ್ತು ನಾರಿಗೆ ಹುಡುಗಿಗಳನ್ನು ಹೇಳುತ್ತಿದ್ದೇನೆ ಸಂಪಂಗಪ್ಪನ ಮಗ ಸಂಪಂಗಪ್ಪ ಮರ ಸಂಪಂಗಪ್ಪನ ಅಕ್ಕ ಸಂಪಂಗಪ್ಪ ಸಂಪಂಗಪ್ಪನ ಮಗ ಸಂಪಂಗಪ್ಪ ಮರೆ ಸಂಪಂಗಪ್ಪನ ಅಪ್ಪ ಸಂಪಂಗಪ್ಪ ಹಾಗೆ ಪುಕ್ಕ ಗುಬ್ಬಿ ಟುಕಾಗೆ ಪುಕ್ಕ ಗುಬ್ಬಿ ತುಕ್ಕ రి రగి రైలు కప్పు కుమ్ కెంపు కు కప్పు కుమ కేంపు కు కనుక ఉ మత్ మొత్త అత్తయంగా ఉపత్ అత్తయంగా ఉద్దతే పత్ ధన్యస్ అన్న హెసరు సంపంగప్పన మగా మరి సంపంగప మరి సంపంగప్పనా సంపంగప సంపంగప్పన వ మరి సంపన్నత మరి సంపంగప్పన సంపంగప కగె పుక్క దుబ్బి పుక కగె పుక్క దుబ్బి ரை கப்பு கும கெ கும்ம கப்பு கும கெம்பு கும உத்தி மத்தே மத்தே நான் பத்தே அத்தையின் இந்த உத்தே பத்தே உத்தே மத்த மத்தே நான் பத்தே அத்தையின் இந்த உத்தே பத்தே காகிப்பூக்க காகே பக்க குபெப்பா கெப்பு கு கப்பு கு கப்பு கும்ம குத்தி மொத்த மத்திய நான் பத்தி அத்தியிலே அத்தி பட்ட உத்தி மொத்த மொத்த நான் பத்தி அத்தியிலேஜை பட்டி எல்லா நமஸ்தே தின நான் நாலு நுடித்தேன் சம்பங்கப்பன மக மடிசம்பங்கப்படிசம்பங்கப்போ அப்ப சம்பந்த சம்பங்கப்பன மக மடிசம்பங்கப்படிசம்ப அப்பங்க காகே பக்க குபி தப்ப காகிப்பூ ரயில் லாரி லாரி லி ரை ரைல் லாரி லாரி ரை கெ கம்பு கெம்பு குத்துக்குமா கம்பு குத்துக்கும கெம்பு குத்துமா கப்பு குத்தத்தை மத்தே மத்தே நாற்பத்தி அத்தையுந்த உத்தே பத்து உத்தே மத்தே மத்தே நாற்பத்தி அத்தையிலே உத்தே பத்து தன் நான் இவங்க நாலு நாலு சுருளின்னு எழுத்தேன் சம்பங்கப்படி சம்பங்கப்பா மடி சம்பங்கப்பங்க சம்பங்கப்படி சம்பங்கப்பா மடி சம்பங்கப்ப ಅಪ್ಪ ಸಪ್ಪ ಸಪ ಲಾರಿ ರೈಲು ಲಾರಿ ಲಾರಿ ರೈಲು ರೈಲು ಲಾರಿ ಲಾ ಲಾರಿ ರೈಲು ಕೆ ಕಪ್ಪು ಕುಂಕುಮ ಕೆಂಪು ಕುಂಕುಮ ಕಪ್ಪು ಕುಂಕುಮ ಕೆಂಪು ಕುಂಕುಮ ಉದ್ದುತ್ತೆ ಮತ್ತೆ ಮತ್ತೆ ನಾ ಪತ್ತೆ ಅತ್ತಿಯಿಂದ ಉತ್ತತೆ ಪತ್ತೆ ಉತ್ತತೆ ಮತ್ತೆ ಮತ್ತೆ ನಾ ಪತ್ತೆ ಅತ್ತೆಯಿಂದ ಉತ್ತತೆ ಪತ್ತೆ ಮತ್ತೆ